திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆண்டவரே தாவீதையும் அவர் பட்ட இன்னல்கள் அனைத்தையும் நினைவு கூர்ந்தருளும் அவர் ஆண்டவராகிய உமக்கு ஆணையிட்டு கூறியதை யாக்கோபின் வல்லவராகிய உமக்கு செய்த பொருத்தனையை நினைவு கூர்ந்தருளும் ஆண்டவருக்கு ஓர் இடத்தை யாக்கோபின் வல்லவருக்கு ஓர் உறைவிடத்தை நான் அமைக்கும் வரையில் என் இல்லமாகிய கூடாரத்தினுள் செல்லமாட்டேன் படுப்பதற்காக என் மஞ்சத்தில் ஏறமாட்டேன் என் கண்களை தூங்க விடமாட்டேன் என் இமைகளை மூட மூடவிடமாட்டேன் என்று அவர் சொன்னாரே திருப்பேழை எப்ராத்தாவில் இருப்பதாய் கேள்விப்பட்டோம் வனவெளியில் அதை கண்டுபிடித்தோம் அவரது உறைவிடத்திற்குச் செல்வோம் வாருங்கள் அவரது திருவடி தாங்கி முன் வீழ்ந்து பணிவோம் என்றோம் ஆண்டவரே நீர் உமது வல்லமை விளங்கும் பேழையுடன் உமது உறைவிடத்திற்கு எழுந்தருள்வீராக உம் குருக்கள் நீதியை ஆடையென அணிவார்களாக உம் அன்பர்கள் அக்களிப்பார்களாக நீர் திருப்பொழிவு செய்த அரசரை உம் ஊழியர் ஆகிய தாவீதென் பொருட்டு புறக்கணியாதேயும் ஆண்டவர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டு கோரினார் அவர் தம் வாக்குறுதியின் என்று பின்வாங்க மாட்டார் உனக்கு பிறந்த ஒருவனை அரசனாக ஏற்படுத்தி உன் அரியணையில் வீற்றிருக்கச் செய்வேன் உன் மைந்தர் என் உடன்படிக்கையையும் நான் அவர்களுக்கு கற்பிக்கும் என் நியமங்களையும் கடைபிடித்தால் அவர்களுடைய மைந்தரும் என்றென்றும் உன் அரியணையில் வீற்றிருப்பர் ஆண்டவர் சியோனை தேர்ந்தெடுத்தார் அதையே தம் உறைவிடமாக்க விரும்பினார் இது என்றென்றும் நான் இழைப்பாரும் இடம் இதை நான் விரும்பினதால் இதையே என் உறைவிடமாக்குவேன் இங்கே என் ஆசியால் உணவு பொருள் தாராளமாக கிடைக்கச் செய்வேன் அதனை ஏழைகள் உண்டு நிறைவு பெறுமாறு செய்வேன் இங்குள்ள குருக்களுக்கு மீட்பெனும் உடையை உடுத்துவேன் இங்குள்ள என் அன்பர்கள் மகிழ்ந்து ஆரவாரிப்பார்கள் இங்கே தாவீதின் மரபிலிருந்து ஒரு வல்லவனை எழச் செய்வேன் நான் திருப்பொழிவு செய்தவனுக்காக ஒரு ஒளி ஏற்பாடு செய்துள்ளேன் அவனுடைய எதிரிகளுக்கு இகழ்ச்சி எனும் உடையை உடுத்துவேன் அவன் மீதோ அவனது மணிமுடி ஒளி வீசும்